Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான உளுந்து வடை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கால் கிலோ உளுந்து எடுத்து ஒரு நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கிரைண்டர்லேயோ அல்லது மிக்சிலையோ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்து மாவு நல்லா அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த உளுந்து வடை வரும். இப்போ இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். நறுக்கின கொத்தமல்லி, நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி, நறுக்கின பச்சை மிளகாய், ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகு வந்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு அரை கப் அளவு அரிசி மாவு. கால் கிலோ உளுந்துக்கு ஒரு நூறு கிராம் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கையிலே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வடை மாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வடை சுட்டுடலாம். தண்ணியில் நல்லா கை ஒவ்வொரு வடை போடும்போதும் நம்ம தண்ணியில் வந்து கை நல்லா நனைச்சிட்டு அதுக்கு பிறகு மாவு எடுத்தோம்னா நமக்கு வந்து கையிலையும் ஒட்டாது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கா இல்லையான்னு கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இது நல்லா வேகட்டும். நம்ம எப்போவுமே வந்து வடையெல்லாம் சுடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் உள்ளரையும் நல்லா வெந்து வரும். இல்லைனா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம் அப்படின்னா மேலே மட்டும் வெந்துடும், உள்ளர வேகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ வடை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
மீதம் இருக்க மாவையும் நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு உளுந்து வடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக நல்லா டேஸ்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.